அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி ஜோதிடர் பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்க காணொளி புதன் திசை 17 ஆண்டுகள் எப்படி இருக்கும், புதன் திசை யாருக்கு நன்மை செய்யும், புதன் திசை எப்படி இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் யோகமாக வேலை செய்யும் என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து தரப்படும். சரி, புதன் திசை என்பது முதலில் யாருக்கு யோகத்தை செய்யும்? புதன் திசை பொதுவாகவே எப்போது யாருக்கு வந்தாலும் ஒரு சில நன்மைகளையும் ஒரு சில தீமைகளும் கலந்து தான் செய்யும். புதன் புத்திசாலித்தனத்திற்கான கிரகம், புதன் அறிவுக்கான கிரகம், புதன் மூளைக்கான கிரகம். மண்டையில் இருக்கக்கூடிய மூளைக்கு காரணம் புதன். புதன் நரம்புக்கு அதிபதி. அப்போது இளமை காலங்களை புதன் குறிப்பார், படிப்பு கிரகங்களை புதன் குறிப்பார், இளமை கால படிப்புகளை. இப்படி புதனுக்கு நல்ல விஷயங்கள் கூட இருக்கிறது. மாமன், தாய் மாமன், தாய் வழி உறவு, இது போன்ற விஷயங்கள்லாம் புதனுக்குரிய நல்ல விஷயங்கள். நுண்ணறிவு, அறிவு, இது திறமை, வித்தைகள், இது அனைத்தும் புதன் சம்பந்தப்பட்டது தான். பேச்சாற்றல், நல்ல பேச்சாற்றல், நாட்டியம், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கூட, இயல், இசை, எழுதுதல், பத்திரிகை துறை, இதெல்லாம் புதன் சம்பந்தப்பட்டது தான். ஆனால் புதனின் தசைகள் நடப்பு வந்தால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் என்றால், 17 ஆண்டுகள் முழுவதுமே வாழ்க்கையில் சிக்கல், கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, ஓட்டம், தலைமறைவு, கடனால் பிரச்சனை, இது போன்ற விஷயங்கள் மட்டுமே பிரதானமாக இருக்கும். அதிக அளவில் கடனும் எதிர்ப்பும் எதிரிகளும் வழக்குகளும் அதிகமாக மேலோங்கும். ஏதாவது ஒரு நேரத்தில் கண்டிப்பாக ஒரு நன்மைகளை செய்யும். பெருவாரியாக அது கடனைத்தான் கொடுக்கிறது புதன் திசை. அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, 12 லக்னமாக இருந்தாலும் சரி, ஆட்சியாக இருந்தாலும் சரி, உச்சமாக இருந்தாலும் சரி, நீச்சமாக இருந்தாலும் சரி, அல்லது குரு பார்வை எந்த பார்வையில் இருந்தாலும் கூட 99% கடனை தான் கொடுக்குது. யாராவது ஒருவருக்கு மட்டுமே அதிகமான லாபத்தையும் பெரும் பொருளையும் பெரும் நன்மைகளும் செய்து விடுகிறது. ஆனால் என்னத்தான் கடன் பிரச்சனைகளும் நோய் பிரச்சனைகளும் தடைகளும் கொடுத்தாலும் கூட முடிவில் சுப பலனை கொடுத்துவிடும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜாதகத்தில் புதன் தனித்த புதனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை வேறு ஏதாவது ஒரு கிரகத்துடன் ராகுவோடு இணைந்து விட்டாலோ, சனியுடன் இணைந்து விட்டாலோ, அல்லது கேதுவுடன் இணைந்து விட்டாலோ, அல்லது இது போன்ற பாவ கிரகங்களுடன் இணைந்து விட்டால் இன்னும் நம்மளது பாடு படாத பாடாக படுத்துவிடும். 12 லக்னங்களிலுமே புதன் திசை கடனைத்தான் குறிக்கும். சார், சிம்ம லக்னத்துக்கு புதன் நட்பாக வருகிறாரு, 2க்கும் 11க்கும் அதிபதி தானே என்றால் அவருக்கும் இது பொருந்தும்.
ஒருவேளை சார் எங்களுக்கு வந்து லக்னாதிபதி புதன் தான் என்றால் அவர்களுக்கும் இது பொருந்தும். சார் நாங்கள் கன்னி லக்னம், மிதுன லக்னம், எங்களுக்கும் இது பொருந்தும் என்றால் ஆமாம், பொருந்தும். ஒன்றே ஒன்று என்னவென்றால் வித்தியாசம், கன்னி லக்னமோ மிதுன லக்னமோ சிம்ம லக்னமோ இவர்களுக்கு என்ன வித்தியாசம் நடக்கும் என்றால் பெரிய எதிர்ப்பாக இருக்காது. அதாவது கடன் இருக்கும், கண்டிப்பாக மற்ற லக்னங்களை 100 பேர் சேர்ந்து தேடுவார்கள், பிடிக்க வேண்டும், அடிக்க வேண்டும் அல்லது ஏதாவது செய்ய வேண்டும் என்று தேடுவார்கள். இந்த லக்னத்தை, அதாவது சிம்ம லக்னத்தையும் கன்னி லக்னத்தையும் மிதுன லக்னத்தையும் ஒருவர் தேடுவார். ஆனால் தேடுவது கன்ஃபார்ம். மாட்டிய பின்பு நீங்கள் ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். கிடைத்தவுடன் மற்ற லக்னங்களுக்கு எந்த அவகாசமும் தரமாட்டார். நட்பான லக்னங்களுக்கு சரி ஒரு 6 மாதத்தில் கொடுத்து விடு, இல்லை ஒரு வருடத்தில் கொடுத்து விடுன்னு டைம் கிடைக்கும். அவ்வளோதான் வித்தியாசமே தவிர கடன் கடன் தான், தேடுவது தேடுவது தான், ஓடுவது ஓடுவது தான். இதுக்கு என்ன சார் பரிகாரம் என்றால் கடன் வாங்காமல் இருப்பது பரிகாரம். புதன் திசை நடப்புக்கு வந்துவிட்டால் நல்ல கடனாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு வீடு கட்டுவதாக இருந்தால் வீட்டுக்கு லோனை போட்டுவிட்டால் ஒரு 15-20 வருடம் லோன் இஎம்ஐ போய்கிட்டே இருக்கும். அது போன்ற இன்சூரன்ஸோ வீடு கட்டுவதோ அல்லது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கோ ஒரு பெரிய ஒரு லாங் டைம் ஒரு 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் முடியும் வரை நீங்கள் ஏதாவது ஒரு சுப காரியங்களை, ஒரு நிலம் வாங்குவதோ இடம் வாங்குவதோ ஒரு பில்டிங் கட்டுவதோ கன்ஸ்ட்ரக்ஷன் அது போன்ற பிளான் செய்து முன்கூட்டியே புதன் திசை வருவதற்கு முன்பே நீங்கள் இருக்கும் தசையில் இருக்கும்போதே அடுத்து நம்ம புதன் திசை வரப்போகிறது என்பதை மனதில் கருத்தில் கொண்டு அதை நீங்கள் கவனமாக கையாண்டு புதன் திசை தொடங்கியவுடன் நீங்களாகவே ஒரு கடனை ஏற்பாடு செய்து கொண்டு அதை நல்ல கடனாக மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இதற்கு பரிகாரம் மகாவிஷ்ணுவை நீங்கள் வணங்க வேண்டும். ஒவ்வொரு வாரமும் அல்லது ஒவ்வொரு மாதமும் அல்லது 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் ஆந்திரா மாநிலம் கடப்பா அகோபிலம் நரசிம்மரை வணங்கி வந்தால் இந்த பிரச்சனையிலேருந்து ஓரளவுக்கு குறையும். புதன் எங்கிருந்தாலும் நன்றாக தான் இருந்தாலும் கூட இந்த பிரச்சனை இருக்கும். சரி, புதன் கெட்டு விட்டாலும் பரவாயில்லையா சார்? சரி, புதன் நீச்சமானாலும் பரவாயில்லையா? புதன் நீச்சமும் ஆகக்கூடாது. புதன் நன்றாக இருந்தாலும் தலைவலி, புதன் கெட்டு போய்விட்டாலும் தலைவலி. புதன் நன்றாக இல்லை, புதன் 12ல் மறைஞ்சிருக்காரு, நீச்சமாகி விட்டார், இல்லைன்னா அஸ்தங்கம் அடைஞ்சு விட்டார், இல்லைன்னா சனிப்பாரில் இருக்கார் என்றால் அப்போது நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் வந்துடும், மனக்காயங்கள் ஏற்படும், மன அழுத்தங்கள் ஏற்படும், நினைவாற்றல் குறைந்துவிடும், கை கால் விழுந்து போகும், ஸ்ட்ரோக் வந்துவிடும், காயங்கள் ஏற்படலாம், மனக்காயங்கள் ஏற்படலாம், மாமன் வழி உறவு பகை, தாய்மாமன் வழி உறவு பகை, ஞாபக மருதி கோளாறு, பிரெயின் மூளை சம்பந்தப்பட்ட வியாதி, இது போன்ற விஷயங்களும் வந்துவிடும். அதனால் புதன் கெட்டுப்போவதும் தவறு, புதன் நன்றாக இருப்பதும் தவறு. புதன் சமமாக இருந்தாலும் ஓரளவு சரி கட்டிவிடும். இதுதான் உண்மையான பலனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.